நடனமாடினார் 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 ஆடினார் நடனமாடினார் ஆடினார் நடனமாடினார் ஆனந்த நடனமாடினார் ஆனந்த நடனமாடினார் சச்சிதானந்த நடனமாடினார் சச்சிதானந்த நடனமாடினார். நடராசன் இடது பதம் தூக்கி நடனமாடினார். நடராசன் இடது பதம் தூக்கி நடனமாடினார். இடது பதம் தூக்கி நடனமாடினார். நடராசன் இடது பதம் தூக்கி நடனமாடினார். சாட்சினியாக சிவகாமி அன்னை சிந்தை மகிழ நடனமாடினார். சாட்சினியாக சிவகாமி அன்னை சிந்தை மகிழ நடனமாடினார். பம்பனையில் பள்ளி கொண்ட பரந்தாமன் பரந்த பொற்றாமரை நெஞ்சம் தனில் நடனமாடினார். பம்பனையில் பள்ளி கொண்ட பரந்தாமன் பரந்த பொற்றாமரை நெஞ்சம் தனில் நடனமாடினார். பொற்றாமரை நெஞ்சம் தனில் நடனமாடினார். பொற்றாமரை நெஞ்சம் தனில் நடனமாடினார். ஆடினார். பாம்பும் புலியும் பார்த்து பரவசமாகி பாட, பாம்பும் புலியும் பார்த்து பரவசமாகி பாட பொற்சபை தனில் நடனமாடினார். பாம்பும் புலியும் பார்த்து பரவசமாகி பாட பொற்சபை தனில் நடனமாடினார். ஆளுடை பிள்ளை அப்பர் வன்தொண்ட தேமதுர தேவர் இசைக்கு நடனமாடினார். ஆளுடை பிள்ளை அப்பர் வன்தொண்ட தேமதுர தேவர் இசைக்கு நடனமாடினார். திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சியும் தேர் வீதிகள் முழங்கி வலம் வர நடனமாடினார். திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி தேர் வீதிகளில் முழங்கி வலம் வர நடனமாடினார். ஆனை முகனும் ஆறு முகனும் அணிவகுப்ப நடனமாடினார். அணிவகுப்ப நடனமாடினார். ஆனை முகனும் ஆறு முகனும் அணிவகுப்ப நடனமாடினார். நடனமாடினார். ஆடினார். மார்கழி பூரண தண்ணிலவில் இளம் காலையில் ஆர்த்ரா அபிஷேகம் கண்டு மார்கழி பூரண தண்ணிலவில் இளம் காலையில் ஆர்த்ரா அபிஷேகம் கண்டு நடனமாடினார். களி கூட்டுடன் அடியார் குழும் கூட்டு களிக்க நடனமாடினார். மார்கழி பூரண தண்ணிலவில் இளம் காலையில் ஆர்த்ரா அபிஷேகம் கண்டு நடனமாடினார். களிக்கூட்டுடன் அடியார் குழம் கூட்டு களிக்க நடனமாடினார் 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 நடனமாடினார். ஆடினார் நடனமாடினார் ஆனந்த நடனமாடினார். சச்சிதானந்த நடனமாடினார் சச்சிதானந்த நடனமாடினார் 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 நடனமாடினார்.